Hello viewers, Pandian store new promo. அரசி பெரிய பிரச்சனையில் மாட்டிக்கிறாங்க. அப்புறமா குமார் வந்து பார்த்தீங்கன்னா சரியான சமயத்தில் காப்பாற்றுறாங்க. டே, என்னென்ன நினச்சிட்டு இருக்கீங்க, ஃபஸ்ட்டு இங்கேருந்து போங்கடான்றாங்க. இவ என்னோட சொந்தக்கார பொண்ணு, நீங்கள் என்னடா இவக்கிட்ட தப்பாக நடந்துக்கிறீங்களான்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட பயங்கரமாக சண்டை போட்டு அந்த இடத்துல காப்பாற்றிறாங்க அரசியை. அரசி இருந்துட்டு ரொம்பவே தேங்க்ஸ்ன்றாங்க. அரசி, இது மாதிரி டைமில் கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டாமா, பார்த்தால எப்படியெல்லாம் பிரச்சனை வருது, நான் மட்டும் வரலன்னா என்ன ஆயிருக்கும் சொல்லுன்றாங்க. இனி வெளியே வரதுன்னா யாரையாச்சும் கூட்டிகிட்டு வா, பார்த்து இரு சரியான்றாங்க. இங்கே காலம் கெட்டு போயிருக்கு அப்படின்றாங்க. சரி ஓகேன்றாங்க. அதுக்கப்புறமா கூட்டிகிட்டு போயிட்டு அவங்க வீட்டுக்கிட்டே விட்டுருவாங்க. உடனே அதை பார்த்த உடனே கதிரி உங்களை பயங்கர ஷாக் ஆகுறாங்க. என்ன நடந்துட்டு இருக்கீங்கன்றாங்க. உடனே இந்த இடத்துல செந்தில் இருந்துட்டு எதுக்காக அவங்க கூட வந்தோடனே உடனே அதுக்கப்புறம் நடந்த விஷயத்த சொல்றாங்க. என்ன சொல்லிட்டு இருக்கா? ஆமா என்ன இது மாதிரி வந்து ரெண்டு ரவுடி பசங்க வந்து என்கிட்ட பிரச்சனை பண்ணிட்டு இருந்தாங்க, அப்புறம் இவங்க தான் வந்து என்னை காப்பாத்துனாங்கன்றாங்க. சரி காப்பாத்துனதுக்கு ஒரு நன்றி மட்டும் சொல்லிட்டு அவ்வளோதான் வேலை என்னவோ வந்துட்டு இருக்கணும் சரியா, இனிமேல் அவங்களோட பேசுகிற வேலை இதெல்லாம் வச்சுக்காதன்றாங்க. நம்ம நினைக்கிற மாதிரி ஒன்றும் அவன் அந்த அளவுக்கு நல்லவன்லாம் இல்லை சரியா, அவன் ரொம்ப ரொம்ப மோசமானவன், அதனால நம்ம எப்படி இருக்கணுமோ அப்படி இருந்துக்கணுன்றாங்க. சரி ஓகேண்ணா அப்படின்றாங்க. இதெல்லாம் குமார் பார்த்துட்டு இனிதானே ஆட்டம் ஆரம்பம்ன்றாங்க. அதோட இந்த பிரம.